நிலம் யாருக்கு தேவை?
ஜெய் பீம், ஜெய் மூர்த்தியார், ஜெய் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா.
மனிதர்களுக்கு தான் தேவை. கோயில் யாருக்கு? மனிதர்களுக்கு தான் தேவை.
நீதி கிடைக்கும் வரை பகிரும்படி கேட்டுக்கொள்கிறேன். சமூக ஊடகங்களில் நமது சமத்துவ தலைவர்
கோயிலுக்கு நிலமே தேவையில்லை, பகுத்தறிவே கிடையாது அதுக்கு.
திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் அடையாளத்தை களங்கப்படுத்த சதி செய்யப்படுகிறது.
பெரியார் சொன்ன மாதிரி கல்லுக்கு நிலமே தேவை கிடையாது. அந்த நிலத்தை மீட்டு ஏழை எந்த சமூகனா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும்,
இது கண்டிக்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும்.
நிலத்தை கொடு.
தமிழ்நாட்டில் உள்ள பட்டியலின சமூகத்தை ஆழமாக பாதித்துள்ள கடுமையான கவலைக்குரிய விஷயத்தை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன்.
கோயில் நிலத்தை மீட்டு என்ன பண்ண போறீங்க? பள்ளிக்கூடம் கட்டு, கல்லூரி கட்டு, மருத்துவமனை கட்டு, இல்லாத மக்களுக்கு அந்த நிலத்தை பிரிச்சு கொடு.
எனது பெயர் தேசிங்கராஜன். நான் தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் உறுப்பினர்.
பகுத்தறிவில்லாத கோயில் நிலத்தெல்லாம் மீட்டு நீ பஞ்சமி நிலம் இருக்குது, இதை மீட்டு கொடுன்னு யாரும் நம்மளால கேட்க முடியல.
நமது கட்சியின் தலைவர் மறைந்த திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பொதுமக்கள் மற்றும் குறிப்பாக பட்டியல் சாதியினரால் மிகவும் மதிக்கப்பட்டார்.
மனு கொடுத்துருக்குறோம், மீட்டு கொடுப்பாங்கன்னா மீட்டே கொடுக்க மாட்டாங்க.
ஆற்றல் மிக்க தலைவர் என்று அன்புடன் அழைக்கப்பட்ட அவர் பதினேழு ஆண்டுகளுக்கும் மேலாக பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்தார்.
பாபா சாஹேப் சொன்ன மாதிரி அதிகாரம் நம்ம கையில இருக்கணும், அதிகாரம் நம்ம கையில இருக்கணும்.
சமீபத்தில் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது தலைவர் மறைந்த திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொடூரமான படுகொலையால் பெரிய இழப்பை சந்தித்து ஆழ்ந்த துக்கத்தில் வாடுகின்றோம்.
முதலமைச்சர் தலைமையில நீ கூட்டம் நடந்தா போதை தர பொருளை தடை செய்யணும்னு சொல்லிட்டு டிஜிபி எல்லாம் வச்சு பார்க்கணும். யார் நடத்துறா? கவர்மெண்ட். கவர்மெண்ட் அப்போ டாஸ்மாக் கட்டினா இளநீர் கிடையாது, இளநீரை வித்துன்னு டாஸ்மாக்.
இந்த நிலையில் அரசியல்வாதிகள், ஊடகவியலாளர்கள்,
நிலம் யாருக்கு தேவை? மனிதர்களுக்கு தான் தேவை. கோயில் யாருக்கு?
சமூக ஊடகங்களில் செல்வாக்கு செலுத்துபவர்கள் உட்பட பல்வேறு நபர்கள்
மனிதர்களுக்கு தான் தேவை. கோயிலுக்கு நிலமே தேவையில்லை, பகுத்தறிவே கிடையாது.
நமது மதிப்பிற்குரிய தலைவரின் நினைவை எழுத்து, மீடியா, பேச்சு மூலம் இழிவுபடுத்துவதற்கும் அவமதிப்பதற்கும் தீங்கிழைக்கும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரியார் சொன்ன மாதிரி கல்லுக்கு நிலமே தேவை கிடையாது. அந்த நிலத்தை மீட்டு ஏழை எந்த சமூகனா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், அவங்களை மீட்டு கொடு, நிலத்தை கொடு.
குறிப்பாக நக்கீரன் பிரகாஷ், பயில்வான் ரங்கநாதன் என்ற மேற்கண்ட நபர்கள்
கோயில் நிலத்தை மீட்டு என்ன பண்ண போறீங்க? பள்ளிக்கூடம் கட்டு, கல்லூரி கட்டு, மருத்துவமனை கட்டு, இல்லாத மக்களுக்கு அந்த நிலத்தை பிரிச்சு கொடு.
நமது சமத்துவ தலைவர் திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழிவுபடுத்தும் நோக்குடன் செயல்படுகின்ற நபர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழகத்தில் உள்ள மாண்புமிகு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையர் அவர்களையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பகுத்தறிவில்லாத கோயில் நிலத்தெல்லாம் மீட்டு நீ பஞ்சமி நிலம் இருக்குது, இதை மீட்டு கொடுன்னு யாரும் நம்மளால கேட்க முடியும். மனு கொடுத்துருக்குறோம், மீட்டு கொடுப்பாங்கன்னா மீட்டே கொடுக்க மாட்டாங்க.
இந்த நடவடிக்கைகள் எந்த சந்தேகமும் இல்லாமல் பட்டியலிடப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிரிவு மூன்றின் படி வரும்.
பாபா சாஹேப் சொன்ன மாதிரி அதிகாரம் நம்ம கையில இருக்கணும், அதிகாரம் நம்ம கையில. முதலமைச்சர் தலைமையில நீ கூட்டம் நடந்தா போதை தர பொருளை தடை செய்யணும்னு சொல்லிட்டு டிஜிபி எல்லாம் வச்சு பாக்குறாங்க. யார் நடத்துறா?
தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது தொடர்ச்சியான அவதூறு மற்றும் அவமரியாதை செலுத்துவதுடன் தலைவருக்கு மரணத்திற்கு பின் கிடைக்க வேண்டிய கண்ணியத்தையும் மரியாதையும் மீறி இருக்கின்றனர்.
கவர்மெண்ட். கவர்மெண்ட் அப்போ டாஸ்மாக் கட்டினா இளநீர் கிடையாது, இளநீரை டாஸ்மாக். நிலம் யாருக்கு தேவை? மனிதர்களுக்கு தான் தேவை.
சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது எதிரான இந்த வேண்டுமென்றே அவமதிப்பு, அவதூறுகள் பரப்புவது, தலைவர் நல்லெண்ணத்தை அவமதிப்பதும், தலைவர் மக்களுக்கு செய்த சேவையால் உருவான நற்பெயரை நீர்த்து போக செய்துள்ளனர்.
கோயில் யாருக்கு? மனிதர்களுக்கு தான் தேவை. கோயிலுக்கு நிலமே தேவையில்லை, பகுத்தறிவே கிடையாது. பெரியார் சொன்ன மாதிரி கல்லுக்கு நிலமே தேவை கிடையாது. அந்த நிலத்தை மீட்டு ஏழை எந்த சமூகனா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், அவங்களை மீட்டு கொடு, நிலத்தை கொடு.
எனவே மேற்குறிப்பிட்டுள்ள இருவர் பெயரிலும் தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர் பாதுகாப்பு சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க மனு அளித்துள்ள நிலையில் இதுவரை நடவடிக்கை எடுக்காதது ஏன்?
கோயில் நிலத்தை மீட்டு என்ன பண்ண போறீங்க? பள்ளிக்கூடம் கட்டு, கல்லூரி கட்டு, மருத்துவமனை கட்டு, இல்லாத மக்களுக்கு அந்த நிலத்தை பிரிச்சு கொடு. பகுத்தறிவில்லாத கோயில் நிலத்தெல்லாம் மீட்ட போறேன். நீ பஞ்சமி நிலம் இருக்குது, இதை மீட்டு கொடுன்னு யாரும் நம்மளால கேட்க முடியல. மனு கொடுத்துருக்குறோம், மீட்டு கொடுப்பாங்கன்னா மீட்டே கொடுக்க மாட்டாங்க. பாபா சாஹேப் சொன்ன மாதிரி அதிகாரம் நம்ம கையில இருக்கணும், அதிகாரம் நம்ம கையில இருக்கணும். முதலமைச்சர் தலைமையில நீ கூட்டம் நடந்தா போதை தர பொருளை தடை செய்யணும்னு சொல்லிட்டு டிஜிபி எல்லாம் வச்சு பாக்குறாங்க. யார் நடத்துறா? கவர்மெண்ட் நடத்துது. கவர்மெண்ட் அப்போ டாஸ்மாக் கட்டினா இளநீர் கிடையாது, இளநீரை வித்துனுக்குறீங்க டாஸ்மாக்.